ஊழலை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம். விஜய் மாதிரி வந்து பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாடிக்கிட்டு 150 ரூபாய் டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு 3000 ரூபாய்க்கு விற்கக்கூடிய அந்த கேடு கட்ட பொழப்ப நாங்க குறைக்க மாட்டோம் ராஜா சொல்றாங்களே. இன்னைக்கு 3 மணில இருந்து செப்டம்பர் 27ஆம் தேதி 3 மணில இருந்து 10 மணி வரைக்கும் காவல்துறை வந்து விஜயை பாதுகாத்து வைக்கணும். அப்ப அந்த 27,000 பேரை யார் யார் பாதுகாக்கிறது? யாரு பாதுகாக்கிறது? அதிமுக காரங்க சொல்றாங்க திமுக தவறி விட்டது, திமுக தன்னுடைய செயலில் இருந்தது. ஆமா, திமுக காரன் அரசாங்கத்தின் மேல, தமிழ்நாடு அரசாங்கத்தின் மேல குற்றம் இருக்கிறதா? குற்றம் இருக்கிறதா? அதை விட மிகப்பெரிய குற்றம் யார் மேல இருக்குது? இந்த அரசியலே தெரியாத A4 ஷீட்ல பிட்டடிக்கக்கூடிய இந்த புது அரசியல்வாதிக்கு இருக்கா இல்லையா? அதை ஏன் மறுக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு அதிமுக காரங்களுக்கு ஒரு ஒரு வழிமுறை இருக்கு. மகா மகா குளத்துல கூட்ட நெரிசல செத்து போனான். உங்களுடைய பார்வை கருத்து உங்க அம்மா ஜெயலலிதாவை, ஆமா ஜெயலலிதா குற்றவாளிதான் அப்படின்னு சொல்லி தண்டனை அறிவிச்சான் பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்குல. கோயம்புத்தூர்ல இருந்து தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டில இருந்து படித்த மாணவர்கள் டூர் போன மாணவிகளை 3 பேரை தருமபுரி பக்கம் பேருந்தோட பேருந்த பஸ்ஸோட பஸ்ஸா கொளுத்துனீங்க. உங்களுடைய எதிர்வினை, அம்மையார் ஜெயலலிதாவோட எதிர்வினை அதுல ஏதாவது ஒண்ணு இருக்கா? இல்ல இல்ல. பரமக்குடியில சுட்டு கொன்னீங்க எங்க மக்களை. ஏதாவது எதிர்வினை இருக்கா? இல்ல, எதுவுமே இல்ல. அதே மாதிரிதான் விஜய் பார்க்க வந்து 43 பேர் செத்து போயிட்டாங்க. அது அவரால் என்னன்னு பார்க்க முடியல, பார்க்க முடியல, ஓடி போயிட்டாரு. நாமக்கல்ல இருந்து கரூர் வர்றதுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுது. ஆனா கரூர்ல இருந்து திருச்சிக்கு ஓடி போறதுக்கு 3/4 மணி நேரம் கூட ஆகல. அந்த கிறுக்கு பயலுக்கு 3/4 மணி நேரம் கூட ஆகல. எப்படிங்க அது? ஏ உன்னால உன்னை பார்க்க வந்து 41 பேர் 43 பேர் செத்து போயிருக்காங்கயா, வந்து ஆறுதலாவது சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டா, நான் திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து கரூர் வரைக்கும் வரும்போது என் முன்னாடி எந்த மனுஷங்களுமே வரக்கூடாது, எனக்கு கிரீன் காரிடர் பசுமை வழிபாதை எனக்கு அமைச்சு தரணும்னு கேட்கிறான். நீ உண்மையிலேயே மக்களுக்கு அரசியல் பண்ண வந்தியா? மக்களுக்கு அரசியல் பண்ண வந்தீங்களா? உங்களை யாரும் தொடக்கூடாதா? இந்த நாடக மேடையில தான் நிறைய கவர்ச்சி கன்னிகள் வந்து ஆடுவாங்க. அவங்கள தொடக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பக்கமும் வந்து ஒரே பெரிய அலப்பறை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியா நீங்க மக்கள் தானே அரசியல் பண்ண வர்றீங்க? மக்கள் தொட்டா குறைஞ்சிருவீங்களா? நீங்க என்ன தங்கத்தால செய்யப்பட்டிருக்கீங்களா? சதை தானே, சதை பிண்டம் தானே நீங்க. இப்படிலாம் அரசியல் கட்சி இருக்கு. இவங்க சொல்றாங்க ஊழலை ஒழிப்போன்னு. நாம எப்படி சொல்றோம் ஊழலை ஒழிப்போன்னு? ஊழல் செஞ்சாங்க ஒரு அரசு அதிகாரி, ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சர் மக்கள் பணத்தை கையாடி விட்டார் அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சுன்னா விசாரிக்கணும். விசாரிச்சுட்டு அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு உண்மை நம்புனா இந்த பாஸ்போர்ட் கொடுத்து இந்த பிஜேபி விஜய் மல்லையாவை அனுப்பிச்சு வச்ச மாதிரி இந்த Modi களை எல்லாம் அனுப்பிச்சு வச்ச மாதிரி நம்ம பண்றது இல்லை. நாம அவரை இந்த நாட்டுக்குள்ளதான் வச்சிருக்கிறோம். உலகத்துல நீ எங்க போனாலும் உன்னை தூக்குவோம். இந்த நாட்டுக்குள்ளேயும் உனக்கு ரேஷன் கார்டு கிடையாது, உன் பிள்ளைங்க அரசு பள்ளியில அரசு கல்லூரியில படிக்க முடியாது, அரசு பொது மருத்துவமனையில உனக்கு சிகிச்சை கிடையாது, உனக்கு அரசு ரேஷன் கடையில இருந்து காசு கிடைக்காது. நீ மக்கள் வரி பணத்தை வச்சு கொள்ளையடிச்சிருக்கக்கூடிய அத்தனை சொத்துக்களையும் மக்கள் உடைமையாக மாத்திரும், அரசு கையகப்படுத்திடும். உண்மையில சொல்ல போனா ஊழல் வாங்கக்கூடிய அதிகாரிகள், ஊழல் வாங்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அரசாங்கத்தினால் கைவிடப்பட்ட அனாதையாக மாற்றப்படுவார்கள். தன்னை மட்டும் பாதிக்காது அடுத்த தலைமுறை பிள்ளைகளையும் பாதிக்கும் என்ற அச்சம் இருக்கும் போது எந்த அரசு அதிகாரி ஊழல் பணம் செய்ய மாட்டான், கைவிட்டு வாங்க மாட்டான். சட்டம் போடணும்ல, சட்டம் போடணும்ல. இதைத்தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க செய்வோங்கிறோம். உண்மையிலேயே வெறும் அரசியலுக்கான ஒரு மேம்பாடாக மட்டுமில்ல, பொருளாதார மேம்பாடோட நாங்க பேசுறோம். தற்சார்பு என்றது காந்தி மாதிரி வந்து ஒரு கோணத்தை கட்டிக்கிட்டு வெள்ளையாட உடுத்திட்டு இருக்கிறது இல்ல, நல்லா இருக்கிறது, உண்மையிலே நல்லா இருக்கிறது. ஸ்டாலின் மட்டும் நான் சொன்னல, ஹோசிமின் வந்து ரப்பர் செப்பல் போட்டிருந்தாரு. அப்ப நேரு வந்து லண்டன்ல இருந்து சட்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு வியட்நாம்ல இருக்கிறவன் ஓரளவு தேறிட்டான், பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைஞ்சிட்டான். ஆனா இன்னைக்கும் 60 விழுக்காடு இந்திய மக்கள் வறுமையின் கோர புடியில இருக்கிறாங்க. 80 கோடி மக்கள், இந்திய மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்கச் செல்கிறார்கள் என்று சொல்றது இந்த இந்திய தலைவர்கள் தான், ஆட்சியாளர்கள் தான் சொல்றாங்க. யாரு நமக்கான அரசியலை செய்யறாங்க, யாரு நமக்கான விடிவு காலத்தை கொண்டு வருவார்கள் என்று சிந்திச்சு பார்த்து வாக்களிக்கணும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பட்டினப்பாலையில பாடி வச்ச சங்ககால பாடல்கள்ல தமிழன் எப்படி வாழ்ந்தான், பொருளாதாரத்துல எப்படி மேன் சிந்திச்சான், எப்படி பொருளாதாரத்துல ஆதிக்கம் செலுத்தினா ஒரு பாடல் இருக்கு பட்டினப்பாலையில. செல்கதிர் நுழையா செழுநகர் வரப்பின் செல்லா நல்லிசை அமரர் காப்பின் நீரின் வந்த நிமிர்பரி புறவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த பொன்னும் மணியும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும் தென்கடல் முத்தும் குணக்கடல் துகிரும் தங்கை பயனும் காவேரி வாரியும் ஈழத்து உணவும் காலகத்து ஆக்கமும் அரியவும் பெரியவும் நெறியவும் ஈண்டு வனந்தலை மயங்கிய நனந்தலை மருகின் என்று பூம்புகார் என்கின்ற துறைமுக நகரத்துல அத்தனை பொருட்களையும் எக்ஸ்போர்ட் பண்ணா, ஏற்றுமதி செஞ்சான், வணிகம் செஞ்சான். உலகத்துல விவசாயம் மட்டுமில்ல, வணிகத்தை முதன் முதல்ல செஞ்சு அதுல லாபம் பார்த்தவன் தமிழன். இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு நம்ம கையேந்தி நிக்கிறோம். இந்த முறையை நம்ம மாத்திரம். எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதில் சீர்க்கையால் பொன்னள்ளி பூசிய கங்களிகர்த்த கருங்குயிலே கூவாய. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே, தமிழ்நாட்டில் நாம் தமிழர் ஆட்சி அமையும். கன்னடம் மலையாளம் தெலுங்கு கலிதுளுவம் முன்னடைந்து மூவாது மூழ்பகைக்கும் சோராது மண்ணும் தமிழ்த்தாய் தான் இவ்வையத்தை ஆள்க என்று கண்ணர் குரலெடுத்து கூவாயா கருங்குயில் என்றான் புரட்சி பாவலர். விவசாய பணி அரசாங்க பணியா மாத்துறீங்க, ஆடு மாடு மேய்ப்பதை அரசாங்க பணியாக மாற்றுறீங்க அப்படின்னா நீங்க அத்தனை பேருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு ஏரியா காசு காசு எங்கேயா வச்சிருக்கீங்க? ஏயா தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஸ்டாலின் சொன்னா போதும் டம்மு டம்மு டம்முன்னு தட்டுறதுக்கு, உதயநிதி ஸ்டாலின் சொன்னா போதும் டம்மு டம்மு டம்முன்னு தட்டுறதுக்கு மாசம் 1,05,000 ரூபா இந்த தமிழ்நாடு எம்எல்ஏக்கள், திமுக எம்எல்ஏக்கள் வாங்கிட்டு போறாங்க. உங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு காசு இருக்கும்போது சாதாரண மக்களுக்கு, இந்த ஏழை விவசாயிகளுக்கு காசு கொடுக்க முடியாதா? காசு கொடுக்க முடியும், காசு கொடுக்க முடியும். நீதான் ஊழல்லே பல லட்சம் போட்டுறியே, பல லட்சம் கோடி ஊழல்லே போகுது. நீங்க எல்லாம் சொல்றீங்க, நீங்க எப்படியா திமுக வீழ்த்தி நீங்க நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா இந்த 10 லட்சம் கோடி கடனை நீங்க என்னைக்கு அடைப்பீங்க? இது பீச்சு குதிரை மாதிரிதான். வடிவேல் பீச்சு குதிரை ஏறிட்டு புறப்பட்டு போயிருவாப்ல. அந்த குதிரைக்காரர் சொல்லுவாரு, எங்க போயிருவான், திரும்ப வரும். நீ 10 லட்சம் கோடி இல்ல 15 லட்சம் கோடி கடன் இருந்தாலும் எங்க போயிட போகுது? மு க ஸ்டாலின் வீட்டுல தான் இருக்கும், உதயநிதி ஸ்டாலின் வீட்டுல தான் இருக்கும், கே பி சங்கர் வீட்டுல தான் இருக்கும், பி கே சேகர்பாபு வீட்டுல தான் இருக்கும், திமுக கார வீட்டுல தான் இருக்கும். 10 லட்சம் கோடி ரூபாயும் எங்க போயிரும்? இங்கதான் இருக்கும். ஒண்ணு என்ன தமிழ்நாட்டுல வச்சிருப்ப, இல்ல துபாயில வச்சிருப்ப, இல்ல ஜப்பான்ல வச்சிருப்பீங்க, இல்ல சமீபத்துல போனீங்க ஜெர்மனில, லண்டன்ல, அங்க வச்சிருப்பீங்க. வேற எங்க நீங்க மாத்தி வச்சிருவீங்க? எப்படி இருந்தாலும் இந்த நாட்டுல உண்மையான உண்மையான தமிழர் ஆட்சி வரும் வரும். அதற்கு தானே இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வேலை ஏன் செய்யறோம்? பரந்தூர் விமான நிலையத்துல 5000 ஏக்கருக்கு வந்து நிலத்தை வந்து பறிமுதல் செய்யறாங்க. இங்க கன்னியாகுமரியில மலையை எல்லாம் கொள்ளையடித்து விற்கிறார்கள். யாருக்கு விற்கிறாங்க? யாருக்கு விற்கிறாங்க? கன்னியாகுமரி மலையை யாருக்கு விற்கிறாங்க? அதானி விழுங்கத்துல துறைமுகம் கட்டுறான், அதுக்கு விற்கிறான், அதுக்கு விற்கிறான். தனிப்பெரும் முதலாளிகளுக்கு இந்த மண்ணுடைய வளங்களை எல்லாம் தாரை வார்த்து கொடுக்கிறார்கள் இந்த இருவரும் திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள். இதை நாம எப்படி அனுமதிக்கிறது? எதிர்காலத்துல யார் அந்த மலையெல்லாம் வித்து தின்னா அப்படின்னா அவன் ஒட்டுமொத்த தமிழனை தான் நினைப்பான். இதையெல்லாம் மாற்றணும்னு நாங்க நினைக்கிறோம். இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். உங்களால எப்படிங்க மாற்ற முடியும்? ஏங்க உங்களால நம்ப முடியுதாங்க? 50 ஆண்டுகளாக இந்த திமுகவை எதிர்த்து ஒரு கட்சியினால் அரசியல் பண்ண முடியும் என்று இந்த தமிழர்கள் என்னைக்காவது நம்புனாங்களா? இல்ல. வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேன்னா சாதாரண பெண்கள் கேட்டாங்க, வாக்குக்கு காசு கொடுக்காம யாருங்க ஓட்டு போடுவாங்க? நீங்களாம் என்னைக்குங்க ஜெயிக்கிறது? எண்ணி பார்த்துக் கொள்ளுங்க. 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தான் நாம் தமிழர் கட்சி முதன் முதல்ல தேர்தல் களத்தை சந்திக்குது. வெறும் 8 ஆண்டுகள்ல எந்த அரசியல் கட்சியோட கூட்டணி இல்ல, கூட்டணி இல்ல. தமிழர் வளங்களை, தமிழ்நாட்டு வளங்களை கொள்ளையடித்து உண்டு கொடுக்கக்கூடிய எந்த தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் கூட்டணி இல்லை என்று அறிவித்தோம். இதுவரைக்கும் அப்படி இருக்கும். தேர்தல் களத்தில் மக்களை தனித்தே சந்திக்கின்ற திராணி பெற்ற ஒரே கட்சியாக இன்று நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு. அந்த கட்சி 8 ஆண்டுகள்ல 8 விழுக்காடு வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறி இருக்கும், மாறி இருக்கும். அந்த திமிர்ல சொல்றோம்.
மக்கள் தொகையில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அரசியல் தளத்திலும் சமபங்கு வழங்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2026 சட்டமன்ற தேர்தல், இனி வரக்கூடிய எல்லா தேர்தல்களிலும் ஆணுக்கு பெண் சரியாக சமமாக 40க்கு 20 நாடாளுமன்றத்தில் பெண்கள் வேட்பாளராக 234 சட்டமன்ற தொகுதிகளில் 117 சட்டமன்ற தொகுதிகளில் உங்கள் வீட்டு பெண்களை, உங்கள் வீட்டு அக்காமார்களை, உங்கள் வீட்டு தங்கச்சிமார்களை வேட்பாளராக களம் இறக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், மட்டும்தான். இங்க பல கட்சிகள் பெண்ணுரிமை வாயில பேசுவாங்க, வாயில பேசுவாங்க, என்னையெல்லாம் பேசுவாங்க. நீங்க எல்லாம் வந்து ராமசாமியை பேசுறீங்கன்னா, ஈவேராவை பேசுறீங்கன்னா அது காரணமே பெரியார் போட்ட பிச்சை என்று பேசுவாங்க. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எங்களுக்கு கொடுத்த அரசியல் உரிமை, அரசியல் உரிமை நாங்கள் மேடையில வந்து பேசிட்டு இருக்கோம். உங்க கட்சியில திமுக இத்தனை பெண்கள் மேடைக்கு முன்னாடி நின்னு கூட்டம் நடத்த முடியுமா? கூட்டம் நடத்த முடியுமா? மணி 9:30. நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் சாதாரண பெண்கள் இங்க வந்து அரசியல் பேச முடியும். இந்த சமூக மாற்றத்தை உருவாக்கியது நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா? திமுக கருணாநிதிக்கு பிறந்து விட்டார் கனிமொழி. அதை தாண்டி கனிமொழி கருணாநிதியை தாண்டி ஒரு பெண்ணாளுமையை சொல்லுங்க, ஒருத்தர் முடியாது. பெரியார் பெரியார் என்று பேசுவதெல்லாம் பெண்ணுரிமை வெறும் வாய் வார்த்தையில பேசுவாங்க. பிரபாகரன் பிரபாகரன் என்று பேசு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் பெண்ணுரிமை உளமாற செயலில் காட்டுவார். இந்தியாவிலே பாலின சமத்துவத்தை செயல்படுத்தி காட்டிய ஒரே கட்சி, ஒரே தலைவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். மம்தா பானர்ஜினால கூட 50 விழுக்காடு பெண்கள் கொடுக்க முடியல தேர்தல்ல, ஒரு பெண்ணால கூட செய்ய முடியல. இதை ஏங்க செய்யணும்? ஏன் செய்யணும்? இன்னைக்கு பாத்தீங்களா, போரூர்ல 7 வயது சிறுமிய பாலியல் வன்கொடுமை செஞ்சு பெட்ரோல் ஊத்தி எரிச்சுட்டான். அவன் மேல இந்த திமுக அதிமுக அரசாங்கத்தினால குற்றத்தை நிரூபிக்க முடியல, சாட்சியங்கள் இல்லை, தப்பிச்சிட்டான். இது நமக்கு தெரிஞ்ச கொலை குற்றம். 7 வயது சிறுமி சென்னையில இருந்தா அவ தகப்பன் சொல்றான், நான் இதுக்கு மேல என்னால போராடவே முடியல, நான் உடைஞ்சிட்டேன். கீழமை நீதிமன்றங்கள்ல உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும், மரண தண்டனை கொடுக்கணும் என்று விதித்த இந்த கொலை குற்றவாளிக்கு உச்ச நீதிமன்றம் தண்டனையிலிருந்து விடுப்பு கொடுக்கிறது என்றால் இந்த இந்தியாவின் நீதிமன்றம் எவ்வளவு அழுகி போயிருக்கு, எவ்வளவு அழுகி போயிருக்கு. ஏன் செய்யல? மு க ஸ்டாலின் அவர்களே, உங்கள் வீட்டுல இப்படி ஒரு கொடூரம் நடந்திருந்தா இப்படிதான் சாட்சியங்களை நீங்க ஆதாரங்களை இப்படித்தான் வந்து நீங்க நழுவ விடுவீங்களா? நீதிமன்றத்துல போய் பேசியிருப்பீங்கல்ல. உங்க ஐயாவுக்கு மெரினாவுல புதைக்கணும்னா நாடுராத்திர போய் நீதிமன்ற கதவை தப்பு தப்பு தப்புன்னு தட்டுறீங்கல்ல. எங்க வீட்டு பிள்ளைகளுக்குன்னா ஏன் இப்படி அலட்சியமா இருக்கீங்க? ஏன் அப்படி இருக்கீங்க? கச்சத்தீவுல மீனவன் காணாம போயிட்டா மீனவர்களை வந்து சிங்கள கடற்படை சிறை படுத்திருச்சுன்னா கைது செஞ்சுச்சுன்னா லெட்டர் எழுது கடிதாசி நலம் நலமறிய ஆவல் என்று. உங்க அப்பாவுக்கு மெரினால சமாதி அமைக்கிறேன்னா நீதிமன்றத்தின் கதவுகளை ராவும் பகலுமா தட்டுறீங்க தட்டுறீங்க. உங்களுக்கு ஒரு நியாயம், மக்களுக்கு ஒரு நியாயமா? இது என்ன ஒரு அலட்சியம்? பெண்களுக்கான பாதுகாப்பை அதிமுக உறுதி செய்ய முடியுமா? திமுக உறுதி செய்ய முடியுமா? அதிமுக ஆட்சியில 200க்கும் மேற்பட்ட இளம் பெண்களை, கல்லூரி பெண்களை கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சது அதற்கான தண்டனையை அதிமுக வாங்கி கொடுக்க முடிஞ்சுதா? இன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதிமன்றம் சொல்லுது, இவங்களுக்கு 80 லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுங்க அப்படின்னு சொல்லி. இன்னும் கொடுக்கல இந்த திமுக அரசாங்கம். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கொடுக்கல. நாங்க தான் சொல்றோம், எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் சொல்றாரு, என் பிள்ளைய எவனாவது பாலியல் வன்கொடுமை செஞ்சா, பாலியல் சீண்டல் செஞ்சா அப்படின்னா உன்னை கொன்னு புதைச்சிட்டு தாண்டா உனக்கு அடுத்த நடவடிக்கை நான் எடுப்பேன்னு சொல்றேன். கொன்னு புதைச்சிருவோம். அப்படி என்ன உனக்கு பாலியல் இச்சை வருது? அப்படி என்ன ஒரு பாலியல் கொடுமை வன்கொடுமை தேவைப்படுது? எது நாட்டுக்கு வேணும்? எது அரசியல்? எது அரசியல்? மத்த மாநிலங்களை போய் பாருங்க, மத்த மாநிலங்களை போய் பாருங்க, எப்படி இருக்குங்கிறத பாருங்க. அவனுடைய அடிப்படை தேவைகளாவது தீர்ந்திருக்கு. நம்மள பாருங்க, நம்மள பாருங்க. இன்னும் வந்து 100 நாள் வேலையில காசு இல்லைன்னு சொல்லி பெண்கள் கதறாங்க கிராமப்புறங்கள்ல. 1000 ரூபாய் எனக்கு வரல, உனக்கு வரல. சங்ககால பாடல்களை பார்த்தா சோறு வடிச்ச கஞ்சி, அந்த வடி கஞ்சி சாலையில ஆறா ஓடிச்சுன்னு சொல்றாங்க. விருந்தினர்களுக்கு சாப்பாடு செஞ்சு செஞ்சு போடுவதுதான் நல்லறம் என்று சொல்லி இல்லறம் நடத்தியவர்கள் தமிழர்கள். இன்னைக்கு 1000 ரூபாய் காசுக்காக திருட்ரயில் ஏறி சென்னைக்கு வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆன கருணாநிதி மகன்கிட்ட நம்ம மக்கள் 1000 ரூபாய்க்கு கையேந்தி நிக்கிறாங்க. இந்த கொடுமையில இருந்து இந்த மக்களை காப்பாத்துறதுக்காக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முறை வாக்கு போட்டு பாருங்க, பாருங்க, பாருங்க. மாற்றத்துக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான், மாற்றத்துக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான்.
நீங்களாம் இதை சரி செஞ்சிட முடியுமா? நீங்களா சின்ன பிள்ளைங்களா இருக்கிறீங்க. உங்களை சீமான் அவர்கள் அவரால வந்து திமுக இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அரசியலை பாருங்க. நெப்போலியன் கார்சிகா என்கின்ற தீவுல இருந்து வந்தான். அவனுக்கு முத முத பிரான்ஸ் நாட்டுல இறங்கும் போது அவனுக்கு பிரெஞ்சு மொழியே தெரியாது. ஆனா பிரெஞ்சு கத்துக்கிட்டான். மிலிட்டரி ஸ்கூல்ல படிச்சு அவனுடைய அத்தனை மிலிட்டரி சம்பந்தமாக, ராணுவம் சம்பந்தமாக, சண்டையிடுதல் சம்பந்தமாக அத்தனை புத்தகங்களை படிச்சான். சாதாரண மனுஷனாக வந்தான், ஒரு சண்டைக்காரனாக மாறினான், ஒரு ஆர்மி மேனாக மாறினான், ஒரு தளபதியாக மாறுறான். யூரோப்ல பல நாடுகளை பிடிச்சி தலைமை தளபதியா மாறுறான். அவன் பிரெஞ்சு நாட்டினுடைய சர்வாதிகாரியா மாறுறான். இன்னைக்கு நெப்போலியனுடைய மிலிட்டரி ஸ்ட்ராட்டஜிஸ், ராணுவ யுக்திகள் சொல்லி அமெரிக்கன் மிலிட்டரி அகாடமியில உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கான். சாதாரண மனிதன், சாதாரண மனிதன் கார்சிகா என்கின்ற சின்னந்திரு தீவுல இருந்து வந்து பிரான்ஸ் நாட்டின் சக்கரவர்த்தியாக மாறிய நெப்போலியனை இன்னைக்கு அமெரிக்காக்கார அவனுடைய ராணுவத்தினருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். வரலாறு அப்படித்தான் இருக்கும். மாசே துங்கு சாதாரண ஹுனான் மாகாணத்துல ஒரு ஏழை ஏழை விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்த மூத்த மகன் அவன் வர்றான். அந்த நாட்டு மக்களுடைய புரட்சிக்காக முன்னின்று எழுறான். நம்ம எல்லாம் படிக்கும் போது இந்த நம்ம 10th 12th படிக்கும் போது இந்த குரூப் எடு, இந்த குரூப் எடுத்தா நீ வேலைக்கு போயிடலாம், மேக்ஸ் பயாலஜி எடு, இல்ல பயாலஜி உனக்கு வராதா மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடு, இல்ல உனக்கு ரெண்டு வராதா அப்ப ஆர்ட்ஸ் குரூப் எடு. சின்னஞ்சிறு 13 வயதுல இருக்கக்கூடிய மாசே துங்கு தெரியுமா? மாசே துங்கு அவனுக்கான சிலபஸை, அவனுக்கான பாடத்திட்டத்தை அவனே வகுத்து கொண்டான். எல்லா பள்ளிகளுக்கும் போறான். ஏன் இந்த பாடத்திட்டம், இந்த வரலாறு எனக்கு பத்தாது. அவன் நூலகத்துக்கு போறான். உலக வரலாற, உலக புவியியல படிச்சு கரைச்சு குடிக்கிறான் குடிக்கிறான். இன்னைக்கு சீனா உலகத்தின் மேனுபேக்சரிங் ஹப்பாக தலை நிமிர்ந்து நிக்குது. ட்ரம்ப் வரி போடுறான். ட்ரம்ப் நீ என்ன பெரிய ஹைகோர்ட்டோட, உனக்கு நான் வரி போடுறேன்டா என்று சீனாக்காரன் எழுந்து நிக்கிறான். அதுக்கு விதை விதை மாசே துங்கு போட்டது, மாவோ போட்டது, மாவோ போட்டது. சாதாரண ஏழை விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்தான், படிச்சான், புரட்சிகரமான சிந்தனைகளை மக்கள்கிட்ட ஊன்றி விதைச்சான். 1921 ஆரம்பிக்கப்பட்டது கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சீனா. அவன் சீனாவின் தலைவராக வருவதற்கு, அதிபராக வருவதற்கு 28 ஆண்டுகளாச்சு. 1949 தான் அவன் கையில அதிகாரமே வருது. ஆனா 100 ஆண்டுகள் கழிச்சு, 100 ஆண்டுகள் கழிச்சு சீனா எங்க நிக்குது பாருங்க. 1978 சீனாவும் இந்தியாவும் ஒரே படியில தான் இருந்தது. சீனாவோட பங்களிப்பும் உலகத்துக்கு 3 விழுக்காடு, இந்தியாவோட பங்களிப்பும் உலகத்துக்கு 3 விழுக்காடு தான் உற்பத்தி. ஆனா இன்னைக்கு அமெரிக்காவை கேள்வி கேட்கிறான். 2023 ஆண்டு அறிக்கைப்படி அமெரிக்காவுக்கு 26 ட்ரில்லியன் டாலர் GDP, உலகத்துல நம்பர் 1. அடுத்து ரெண்டாவது இடத்துல 19 ட்ரில்லியன் டாலரோடைய ரெண்டாவது GDP சீனாக்காரன் நிக்கிறான், சீனாக்காரன் நிக்கிறான். இந்தியா 4 ட்ரில்லியன் டாலருக்கு முக்கிக்கிட்டு நிக்குது நிக்குது.
இந்த உலகத்துல நடந்த மிகப்பெரிய வரலாற்று மாற்றங்களுக்கெல்லாம் காரணம் பெரிய பெரிய அரச வம்சத்தினர் அல்ல. இந்த அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து பிறந்து இந்த நாட்டின் வரலாற்றை, இந்த நாட்டின் நடப்பையே, இந்த நாட்டு மக்களின் வாழ்க்கையை மாற்றி போட்ட ஒருத்தன் இருப்பான். அவனைத்தான் வரலாறு காலங்காலத்துக்கு பாராட்டி கொண்டே இருக்கும். அப்படித்தான் நெப்போலியன், அப்படித்தான் மாசேதுங், அப்படித்தான் செங்கிஸ்கான். கோபி பாலைவனத்துல பல பழங்குடியின மக்கள் வாழ்றாங்க. அதெல்லாம் ஒரு பழங்குடியின தலைவருடைய மகன் செங்கிஸ்கான். அவன் ஒரு பொண்ணை விரும்புறான். அவன் விரும்பும் போது அந்த பொண்ணை வந்து கல்யாணம் முடிச்சுட்டு போகணும்னு நினைக்கிறான். வா ராஜா, உனக்கு நான் பொண்ணை கட்டி கொடுக்குறேன் என்று சொல்லி கல்யாணம் பண்ணும் போது அவனை தூக்குல ஏத்தி கொலை செய்யறதுக்கு திட்டமிடுறாங்க. அதுல இருந்து தப்பிச்சு வர்றான். கோபி பாலைவனத்துல இருக்கக்கூடிய மொத்த பழங்குடி இனத்தையும் கையாளுறான், கைக்குள்ள கொண்டு வரான். கோபி பாலைவனத்துக்கு தலைவராக மாறுறான். ஒரு காலகட்டத்துல அவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு சமூகம் இன்னைக்கு எடுத்து பாருங்க, தெற்காசியா முழுக்க செங்கிஸ்கானுடைய மரபணு இல்லாத ஒருத்தன் கிடையாது என்று வரலாறு அறிவியல் சொல்லுது. ஒரு பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொன்னான், இன்னைக்கு அவனுடைய மரபணு தான் தெற்காசியா முழுக்க பரவி இருக்கு அப்படிங்கிறான். வரலாறு என்பது பெரும் பெரும் அரசர்களால மன்னர்களால வராது, சாதாரண மகனால வரும். சாதாரண மகனால. உங்களுக்கு நிகழ்காலத்துல ஒரு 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 எடுத்துக்காட்டு சொல்லவா? வியட்நாம் நாடு, வியட்நாம்லாம் ஒரு நாடான் இருந்தது. வியட்நாம் வீடு சுந்தரம்லாம் படம் எடுத்தாங்க, ஓயாத போர். இன்னைக்கு தமிழ்நாடு வியட்நாமை விட கம்மியான இண்டிகேட்டர்ஸ் இருக்கு, கம்மியான முறையில இருக்கு. வியட்நாமினுடைய முதல் தலைவர் ஹோசிமின். அவர் இந்தியாவுக்கு வரும்போது ஒரு சாதாரண ரப்பர் செப்பல், 2 செட்டு துணியோட தான் வருவாராம். ஒரு செட்டு துணி போட்டுக்குவாரு, ஒரு செட்டு துணி அவரே துவச்சு காய போடுவாராம். இப்படிலாம் இருக்கு, இப்படிலாம் இருக்கு. கேக்குறாங்க இந்திய தலைவர்கள்லாம் கேக்குறாங்க, ஏன் கோசிமின் நீங்க வியட்நாமினுடைய தலைவராக மாறிட்டீங்க, நீங்க நல்ல செப்பல் நல்ல உடை போட்டுக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு கோசிமின் என்கிற ஒரு புரட்சிக்காரன் சொல்றான், என் மக்கள் வியட்நாம்ல இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க, என் மக்களுடைய வாழ்வாதாரம் என்னைக்கு உயருமோ அப்போதான் அந்த மக்களுடைய தலைவனாக இருக்கக்கூடிய என்னுடைய வாழ்வாதாரம் உயரும் என்று சொல்றான். இன்னைக்கு அவன் உயர்ந்துட்டான், உயர்ந்துட்டான். வியட்நாமுடைய வின்பாஸ்ட் என்கின்ற எலக்ட்ரிக் கார் மேனுபேக்சரிங் கம்பெனியை தூத்துக்குடியில வந்து நிறுவறான், தூத்துக்குடியில வந்து நிறுவறான். தெரியும்ல, மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சாங்க வின்பாஸ்ட் என்கின்ற நிறுவனத்தை வியட்நாமை தலைமையிடமாக கொண்ட அந்த நிறுவனத்தை தூத்துக்குடியில திறந்து வைக்கிறான். நீ 50 ஆண்டுகள திராவிட மாடல் ஆட்சி, தமிழர்களை நான் தான் படிக்க வச்சேன், தமிழர்களுக்கு நான் தான் சட்டம் ஓட்டுவேன்னு பேசல. எத்தனை தமிழ் முதலாளிகள் வெளிநாடுகளுக்கு கூட்டிட்டு போயிருக்கேன், எத்தனை பேரை கூட்டிட்டு போயிருக்கேன்? மிஸ்டர் ஸ்டாலின் பதில் சொல்லுங்க. Give me the reply. இருக்கா? ஒரு தமிழ்நாட்டு முதலாளியை வெளிநாட்டு கூட்டிட்டு போனேன், ஜெர்மனில அவங்கள வந்து முதலீடு செய்ய வச்சேன், ஜப்பான்ல முதலீடு செய்ய வச்சேன், துபாயில முதலீடு செய்ய வச்சேன். ஏதாவது ஒண்ணு ஒண்ணு இருக்காது, இருக்காது. அதைத்தான் நாங்க மாத்தணும்னு நினைக்கிறோம். ஹோசிமீனை போல, செங்கிஸ்கானை போல, மாவோவை போல, நெப்போலியனை போல ஒரு சாதாரண ஈழத்து தமிழ் கிராமத்துல பிறந்த ஒரு அரசியல் சாதாரண மகன், வல்வெட்டி துறையில பிறந்த ஒரு மாவீரன், குடும்பத்தில இருந்து கொண்டு வந்த பணத்துல துப்பாக்கி கிடைச்சிருச்சு. அந்த துப்பாக்கிக்கான தோட்டம் யார் கொடுப்பா? தீப்பெட்டி குச்சியில இருக்கக்கூடிய அந்த மேல் மருந்து, அந்த கருப்பு மருந்த, ஒயிட் பாஸ்பரஸ் ரெட் பாஸ்பரஸ் மருந்த சேமிச்சு வச்சு சேமிச்சு வச்சு குண்டுகளை தயாரிக்கிறான். எந்த யாழ்ப்பாணத்துல தமிழர்களை சுட்டு கொன்னானோ, எந்த யாழ்ப்பாணத்துல தமிழர்கள் மீதான அடக்குமுறைக்கு காரணமாக இருந்தானோ, அந்த யாழ்ப்பாண மேயர் ஆல்பர்ட் துரையப்பாவை தன்னுடைய முதல் அட்டம்ப்ட்ல சுட்டு கொன்னான். சிங்களன் வெல வச்சான். 30 வருஷமாச்சு அந்த கதை முடிகிறதுக்கு. ஈழத்துல நாங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இன்னும் பேச, இன்னும் பயப்படுறானே, இன்னும் இந்திய அரசாங்கம் என்ன கொன்னுட்டேன்னு சொல்றீங்களே, தடையை நீக்கி விடு. அப்ப தடையை நீக்க மாட்டேங்கிற, அப்ப உயிரோட இருக்காங்க நம்பு. ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதானே, ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதானப்பா, ஏன் செய்ய மாட்டேங்கிற? வரலாறு எல்லாம் சாதாரண மனிதர்களால் உருவாக்கப்படுவது. நெப்போலியன் வாழ்க்கையில ஒரு அழகான ஒரு சம்பவம். இவன் கடவுள் மறுப்பு கடவுள் மறுப்புன்னு பேசிட்டு இருப்பான். ஆனா உண்மையிலேயே கடவுள் மறுப்புன்னா நெப்போலியன் கிட்ட இருந்து கத்துக்கணும், மாவீரன் நெப்போலியன் கிட்ட இருந்து கத்துக்கணும். அந்த காலத்துல பிரெஞ்சு நாட்டின் சர்வாதிகாரியாக முடிசூட்டிக் கொள்ள வேண்டும் என்றால் போப்பாண்டவர் வந்து அவருடைய பிரெஞ்சு நாட்டு சர்வாதிகாரியுடைய தலையில வந்து மணிமுடி வைக்கணும். போப்பாண்டவரே வர சொல்லியாச்சு, வேற வழி இல்லை. போப்பாண்டவர் மணிமுடியை எடுத்துட்டு வர்றாரு. யாருக்கு? நெப்போலியனோட தலையில வைக்கிறதுக்கு. சர்வாதிகாரியா முடிசூட்டிக் கொள்ளணும். அப்போ கடவுள் மறுப்புல ஊறி போயிருந்த மாவீரன் நெப்போலியன் போனபார்ட் எனக்கு மணிமுடிய கூட போப்பாண்டவர் ஒரு மத தலைவர் சூடக்கூடாது என்று சொல்லி மணிமுடியை தானே எடுத்து சூட்டி பிரெஞ்சு நாட்டின் சர்வாதியாக மாறினா அவன் தான் மாவீரன். மாவீரன் மதத்தை நம்பவில்லை, தன் மகத்தான திறமையை நம்பினான். அவன் தான் மாவீரன். நீங்க என்ன கடவுள் மறுப்பு பேசுவீங்க, சாமி மறுப்பு பேசுவீங்க, கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவீங்க. கடைசியில திருச்செந்தூர்ல சர்வ சத்ரு சம்ஹார யாகம் மருமகனை வச்சு மனைவியை வச்சு பண்ணுவீங்க. கேவலம் யா, கேவலம்.
என்னைக்கு திருச்செந்தூர்ல சத்ரு சம்ஹார யாகம் பண்ணாங்களோ அன்னையில இருந்து அவங்களுக்கு பிரச்சனை தான். அது வரைக்கும் சபரீசன் தங்கு தங்குன்னு ஆடிக்கிட்டு இருந்தாப்ல. அதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சு. திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய கடவுள் தமிழ் கடவுளியா? தமிழர்கள் எங்களுக்கு தான் வரம் கொடுப்பாரு, உங்களுக்கு கொடுக்க மாட்டாரு. கெட்டவன் ஜெயிக்கிற மாதிரி தெரியும், கெட்டவன் ஜெயிக்கிற மாதிரி தெரியும். ஆனா அந்த ஒட்டுமொத்த வரலாறே நல்லவன் என்னைக்கு ஜெயிக்கிறான்ங்கிறத பொறுத்துதான். என்னைக்கு நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுல ஜெயிக்கிறாங்கிறதா இனிமேல் வரக்கூடிய அரசியல் வரலாறு. வரலாறு பாருங்க. என்னைக்கு நாங்க வந்தா தரமான கல்வி, தரமான மருத்துவம், தூய குடிநீர் இலவசம். இந்த சட்டமன்ற தொகுதியில யார் அண்ணன் எம்எல்ஏ கேண்டிடேட் நிப்பாட்டுறாங்கன்னு தெரியல. ஆனா அவர் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள போயிட்டா அவர் பிள்ளை எந்த தனியார் பள்ளியில படிக்கிறதோ கிடையாது. மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்க ஆரம்பிச்ச அந்த நாள், அந்த நொடியில இருந்து உங்க வீட்டு பிள்ளை பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு பள்ளியில படிச்சாகணும், படிச்சாகணும். ஒரு எம்எல்ஏவோட பிள்ளை அரசு பள்ளியில தான் படிக்கணும். சட்டம், சட்டம். உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா? உங்க மனைவிக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா? பெண் வேட்பாளர் நிப்பாட்டினா உங்க கணவருக்கு ஏதாவது வயிற்று வலியா, காய்ச்சலா? காவேரிக்கு போறேன், அப்பல்லோவுக்கு போறேன், ராமச்சந்திராக்கு போறேன், மியாட்டுக்கு போறேன், எதுக்கும் போக முடியாது ராஜா. பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல போய் தான் நீங்க சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு எம்எல்ஏ அரசு பொது மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை எடுத்துக் கொள்கிறார் என்றால் அரசு மருத்துவமனையின் தரம் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அப்படித்தான் நாங்க உயர்த்துவோம். செந்தமிழை, செந்தமிழர் நாட்டை சிறை மீட்க வேண்டும் என்றால் இங்கே தமிழ்நாட்டில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் ஆட்சி அமைய வேண்டும். அதற்கு பாடுபடுவோம். நமது சின்னம் விவசாயி, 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 விவசாயி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.